என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் மட்டும் ஃபெயிலியரில் தான் முடியுது. நான் இது வரைக்கும் எதையும் மேனிஃபெஸ்ட் பண்ணதே கிடையாது. நான் எதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ எனக்கு மட்டும் அதெல்லாம் மேனிஃபெஸ்டே ஆக மாட்டேங்குது. பிரபஞ்சம் உண்மையாகவே எல்லோரோட கேள்விக்கும் பதில் கொடுக்குமா? பிரபஞ்சம் உண்மையாகவே சிக்னல்ஸை காட்டுமா? இப்படின்லாம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த பதிவை பாருங்க. நான் இதை வந்து எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்கிறேன். இதை விட பெட்டரான சிம்பிளைஸ் பண்ணி யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் இப்போ வந்து ஸ்கின் கேர் ஜேர்னியில் இருக்கீங்க, ஆர் ஹேர் கேர் ஜேர்னியில் இருக்கீங்க, ஆர் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது தினைக்கும் புது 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 விஷயங்களை உங்கள் பாடிக்கு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஃபார் அன் இன்ஸ்டன்ட் ஒரு ஸ்கின் கேர் ஜேர்னியை எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஆக்னி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தினைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் க்ரீம்ஸ் எடுத்து நான் என் ஃபேஸில் போட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து ஹேர் கேரில் வந்து ஹேர் லாஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது தினைக்கும் புது புது ஆயில்ஸும் சீரம்ஸும் ஷாம்பூஸும் புதுசு புதுசாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஆர் என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் நான் தினைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டயட் பிளான்ஸை பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னும் பொழுது பல விதமான காம்பவுண்ட்ஸை கொண்டு வந்து தினைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னும் பொழுது என்ன ஆகுது, அங்கே எல்லாம் நெகட்டிவ் ஃபேஸில் தான் முடியும். என் பாடி கன்ஃபியூஸ் ஆகிடும், என்னுடைய ஹேர் கன்ஃபியூஸ் ஆகிடும், என்னுடைய ஸ்கின் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஃபைனலாக எனக்கு கொடுக்கக்கூடிய ரிசல்ட் என்னவா இருக்கும்னா ஏற்கனவே இருந்ததை விட பெரிய பிரச்சனைகளை தான் கொண்டு வந்து கொடுக்கும். இதில் கண்டிப்பாக மாற்றுக்கருத்தே யாருக்கும் இருக்காது. என்னுடைய பாடியை நான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன், என்னுடைய ஹேரை கன்ஃபியூஸ் பண்ணுறேன், என்னுடைய ஸ்கின்னை நான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன். அப்போது அது கொடுக்குற ரிசல்ட்டும் கன்ஃபியூஷனான ஒரு ரிசல்ட்டை தான் கொடுக்கும், இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஸோ பிரபஞ்சத்திற்கும் நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் உள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரே ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரே ஒரு வைப்ரேஷன், ஒரே ஒரு எனர்ஜி, அதை தான் நீங்கள் பாஸ் த்ரூ பண்ணணும். அதை தான் உங்களுடைய பாடியிலேருந்து நீங்கள் சிக்னலாக கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை திட்டிட்டாங்க, உங்களை பிடிச்சவங்க உங்ககிட்ட பேசாமையே போயிட்டாங்க, அவங்க இப்போ வருவாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க, கேள்விப்படுறீங்க, உடனே ஐயோ நான் இதெல்லாம் பண்ணுறதால தான் இது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான சிக்னலை கொண்டு போய் யூனிவர்ஸ் கிட்ட சேர்க்குறீங்க. அப்போது என்ன பண்ணுது யூனிவர்ஸும் உங்கள் பாடி எப்படி கன்ஃபியூஸ் ஆச்சோ, உங்களுடைய ஸ்கின் எப்படி கன்ஃபியூஸ் ஆச்சோ, உங்களுடைய ஹேர் எப்படி கன்ஃபியூஸ் ஆச்சோ, அதே மாதிரி தான் யூனிவர்ஸும் கன்ஃபியூஸ் ஆகிடுது. கன்ஃபியூஸ் ஆகிட்டு அதுக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணுன்னே தெரியாமல் போயிடுது. நீங்கள் கேட்டது ஒன்று, நீங்கள் ரியாக்ட் பண்ணது ஒன்று, நீங்கள் அனுப்புகிற சிக்னல் ஒன்று, நீங்கள் வச்சுட்டு இருக்க வைப்ரேஷன் ஒன்று, எல்லாத்தையும் ஒரு கலவையாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா யூனிவர்ஸும் அதே மாதிரி கலவையாக தான் திருப்பி கொடுப்பாங்க. இதில் வந்து எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷனை ஹையர் லெவலில் வச்சுக்கோங்க.